நம்ம வீட்டில் இருக்கும் வயதானவர்களுக்கு இரண்டு விஷயங்கள் கண்டிப்பாக தேவைப்படும். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவு, இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா தனி அறை. ஆமாம், உடனே நீங்கள் கேட்கலாம், எதுக்கு அவங்களுக்கு தனி அறை? கண்டிப்பாக அவங்களுக்கு தனி அறை வேணும். அது எதுக்குன்னு இந்த கதையை முழுசாக கேளுங்க. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பார்த்தீங்கன்னா தனிமை. இந்த கதையை யார் எழுதியிருக்காங்கன்னா எஸ் ராமன் அவர்கள். இது ஒரு குட்டி சிறுகதை தான். இந்த கதையை என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மே ஒன்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதைக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை பல்வேறு விதமான சுவாரஸ்யமான சிறுகதைகள் போட்டிருக்கேன். இப்போ வாங்க சிறுகதைக்குள்ளே போகலாம். புதிதாக கட்டப்போகும் வீட்டின் பிளானை பற்றி ஓய்வு பெற்ற கட்டிட இன்ஜினியர் சபசேனனோடு வாதித்து கொண்டிருந்தார் வேணு. எனக்கும் மனைவிக்கும் தனியறை, மகனுக்கு ஒன்று, வரவேற்பறை பூஜை அறை என்று வேணு தன் தேவைகளை விளக்கி கொண்டிருக்க, தாத்தா பாட்டிக்கு தனி ரூம் வேண்டாம் அம்மா என ஐந்து வயது மகன் இடைமறித்தான். குழந்தை சொல்றதுல நியாயம் இருக்கு என்றார் சபேசன். கணவன் மனைவிக்கு தனி அறை பிரைவேசிக்காக, பையனுக்கு படிப்பதற்காக. வயசானவங்களுக்கு அந்த அவசியம் இல்லையே, சின்ன பையன் தெரியாம சொல்றான் என்றான் வேணு. பிரைவேசிங்கிறது உடல் சம்பந்தப்பட்டது மட்டுமில்லை, மனசு சம்பந்தப்பட்டதும் கூட. வயசான காலத்துல மன அமைதிக்கு தனிமை நிச்சயம் தேவை. வெளியில் எங்கே போக முடியாதவங்க தனியா உட்கார்ந்து பேசுவாங்க, பழைய நினைவுகளை ஆசை போடுவாங்க, ஏன் சண்டை கூட போடுவாங்க. இதை நான் இன்ஜினியரா சொல்லல, அறுபது வயது தாண்டியதுனால உணர்ந்து கொள்கிறேன். இதை பற்றி நீங்கள் நிச்சயம் சிந்திக்கணும் என்றார் சபேசன் ஆணித்தரமாக. வீட்டு வரைபடத்தில் இன்னொரு அறைக்கான இடம் ஒதுக்கப்பட்டது. எல்லோர் வீடுகளிலும் பெரியவர்க்காக தனி அறை நிச்சயமாக ஒதுக்கப்பட வேண்டும். இதை போன்று மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.